ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுரேஷ் ரெய்னா ஹைதராபாத்துக்கு எதிரான போட்டியில் மிகப்பெரிய ஒரு சாதனையை மீண்டும் செய்ய போகிறாரு. அதாவது என்ன சாதனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஐபிஎல் வரலாற்றில் அதிகமான ரன்களை எடுத்தவர்னு பார்த்தீங்கன்னாக்கா சுரேஷ் ரெய்னா தான் இருந்தார். ஆனால் அதை வந்து தட்டி பறிச்சது பார்த்தீங்கன்னா விராட் கோலி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு விராட் கோலி தக்க வைக்கிறதுக்கு இங்கே அதிகமாக போராட்டு வராரு. நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து சுரேஷ் ரெய்னா எத்தனை ரன்கள் அடித்தா ஹையஸ்ட் ரன் கட்டர் ஃபார் ஐபிஎல்லுக்கு வருவார்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நேற்று விராட் கோலி வந்து போட்டியில் 30 ரன்கள் அடிச்சிருந்தார். அதுக்கு முன்னாடியே வந்து 15 ரன்கள் அவருக்கு ஆடாயிருந்துச்சு. இப்போ வந்து 45 ரன்கள் வந்து சுரேஷ் ரெய்னா விட அதிகமாக இருக்கார். 46 ரன்களை இன்னைக்கு போட்டியில் சுரேஷ் ரெய்னா குவிச்சால் கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐபிஎல் வரலாற்றில் மீண்டும் அதிகமான ரன்கள் அடித்தவர்கள் பட்டியலில் நம்பர் 1 இடத்துக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து களமிறங்கி போன போட்டியில் மிக சூப்பரான ஃபார்மில் இருந்த சுரேஷ் ரெய்னா இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஹைதராபாத்துக்கு வந்து மிக சூப்பரான ஒரு பவுலிங் யூனிட், அந்த பவுலிங் யூனிட்டை வந்து தகர்த்தெறிந்து சூப்பராக வந்து இந்த ஒரு ரெக்கார்டை பண்ணார்னு வச்சிங்கன்னா மீண்டும் வந்து முதலிடத்தை தக்க வைப்பார். உங்களை பொறுத்த வரைக்கும் சுரேஷ் ரெய்னா மீண்டும் தன்னுடைய முதலிடத்தை தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கான போட்டியில் அதிகமாக இருக்கா? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.